liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். பிரதமர் modi அவர்கள் இன்னும் 40 நாட்கள் தங்கியிருந்து பிரச்சாரம் செய்தாலும் தமிழ்நாட்டில் பாஜக ஒரு தொகுதி கூட வெற்றி பெறாது. ஏனென்றால் தமிழ்நாட்டு மக்கள் தெளிவானவர்கள் என்று விளையாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவங்களோட இந்த கருத்தை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அமைச்சர் udhayanidhi stalin சொன்னது 100க்கு 200% உண்மை. அது வந்து மறுக்கவே முடியாது, மறக்க முடியாது. bjpயால் வந்து தமிழ்நாட்டில் modi இன்னும் 100 முறை வந்தாலும் வந்து ஒரு தொகுதியை கூட டெபாசிட் வாங்க முடியாது. எம்பி தொகுதியில் எந்த 40 தொகுதியிலும் வந்து டெபாசிட் வாங்க முடியாது. இது உண்மை, நிதர்சனமான உண்மை. அதனால் வந்து அவர் எந்த மத்திய மந்திரி modi இங்கே வந்து நின்னாலும் ஜெயிக்க முடியாது. அவர் அமைச்சர் சொன்னது வந்து, உதயநிதி சொன்னது வந்து 40 நாளுங்க, 140 நாளே அவர் இங்கே தங்கியிருந்தாலும் கூட ஒரு தொகுதியில் கூட டெபாசிட் வாங்க முடியாது. இதுதான் உண்மை, எல்லாரும் அறிந்த உண்மை, தெரிந்த உண்மை. இது வந்து வட மாநிலங்களில் வந்து அவங்க வந்து விறகு அடுப்பு பயன்படுத்துகிறாங்க. நடந்து போய் எவ்வளோ தூரத்துக்குனாலும் நடந்து போய் தண்ணி கொண்டு வராங்க. தண்ணி இல்லைனாலும் பரவாயில்லன்றாங்க, மோடிஜி மோடிஜின்றாங்க. இது அவங்க வந்து இந்த ராமர் கோயிலை வச்சு, ராமரை வச்சு வந்து அரசியல் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க செய்த வந்து நல்ல மக்கள் செயல் திட்டங்களை வந்து கொண்டு வந்து அவங்களால பேச முடியல. அதனால் வந்து ஜெய் ஸ்ரீராமன் சொல்லிட்டு அதை சொல்லிக்கிட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
உதயநிதி சொல்கிறது 100க்கு 100 உண்மை. For instances, middle class people gas நிறைய இன்க்ரீஸ் ஆச்சு, ட்ரெயின் சார்ஜஸ் நிறைய இன்க்ரீஸ் ஆச்சு. எல்லாமே கார்பரேட்டுக்கு கொடுக்குறாரே தவிர இல்லை மிடில் கிளாஸ்க்கு, லோயர் இன்கம் குரூப்புக்கு எதுவுமே பண்ணலை. சவுத்தில் மேக்ஸிமம் லோயர் கிளாஸ் பீப்புள் தான். அதனால உதயநிதி சொல்கிறது 100க்கு 100 உண்மை. என்ன தான் பண்ணாலும் ஆஸ் ஆஃப் நோ இந்த எலெக்ஷன்லேயும் அடுத்த எலெக்ஷன்லேயும் பாஜக வின் பண்ணுறது கேட் ஆன் the வால் தான்.
இல்லை, இப்போ எதனால பாஜக வந்து தமிழ்நாட்டில் வெற்றி பெறாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க?
பாஜக தமிழ்நாட்டில் என்ன பண்ணாங்க? சரி, tamilnadu விழுங்களேன், மிடில் கிளாஸ்க்கு இல்லை லோயர் இன்கம் குரூப்புக்கு ஏதாவது பண்ணாங்களா? ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்களேன். அவர் சொன்னார், முத்ரா லோன் சொன்னார், யார் இன்ஸ்டிடியூஷனும் இல்லை. ஸ்டாண்டப் இந்தியாவில் 10 லட்சத்துல 1 கோடி யார் வாங்க முடியும்? யாராவது வாங்கினாங்கன்னு ஒரு பேங்க் பிரான்ச்சுக்கு ஒரு லோன் கொடுக்கணும். ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்க சொல்லுங்களேன். இல்லை, இப்போ காஸ்ட் ஆஃப் லிவிங் இன்க்ரீஸ் ஆகிடுது. அட்லீஸ்ட் அதாவது கர்டேல் பண்ண முடியுது சென்ட்ரல் கவர்மெண்ட்னால, அதுவும் முடியல. எது கேட்டாலும் ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் டேலி பண்ணுறாங்களே தவிர, நான் 21 ரூபா கொடுத்தேன், 21% கொடுத்தேன்ன்றாங்க ஜிஎஸ்டியில் தவிர வாட் எக்ஸ்டென்ட்னு சொல்ல மாட்டேன்றாங்க. அதே யூபியில் they are dumping, they are injecting more money. இதுதான் ரீசன் bjp சவுத்தில் வெரி டிஃபிகல்ட் டு கம்.
ஆனால் இது வரைக்கும் வரல, இனிமேலும் வர்றது கஷ்டம்தான்.
கண்டிப்பாக பாரதிய ஜனதா வராது. ஒரு நாள் கனிமொழி மேடம் சொன்ன மாதிரி இங்கேயே குடித்தனம் நடத்தினா கூட bjp வர வாய்ப்பு இல்லை. ஆமாம், இப்போ bjp வர வாய்ப்பே இல்லை.
எதுனாலன்னு மதவாத கட்சி இருக்குன்னு தெரிஞ்ச நம்ம தமிழ்நாட்டில் நடக்கவே நடக்காது. நம்ம ஜாதி மதம் இதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்பாற்பட்ட ஒரு கட்சினா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதெல்லாம் அதுதான் கரெக்டாக சொல்கிறாங்க. அதனால் சொல்கிறேன்.
இல்லையா?
பிரதமர் அடிக்க வர்றதுனால டெபாசிட் போயிடும். தமிழ்நாட்டுக்குள்ளே அவர் வராமல் இருக்கிறது பெஸ்ட்டு. பிரதமர் வந்தால் தான் பாரதிய ஜனதா கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் டெபாசிட் போயிடும். அவரும் வராமல் இருந்தாலும் கொஞ்சமாக ஓட்டு கிடைக்கும். இன்னொரு 10 டீம் வந்துட்டான்னு வச்சுக்கோங்க எலெக்ஷனுக்கு, கண்டிப்பாக தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா எந்த இடத்துலையும் போனி ஆகாது, டெபாசிட் கண்டிப்பாக போகும். எதுவும் உதவி செய்யலைங்க இந்த பிரதமர், உதவி செய்யலையே. உதவி செய்யாத பிரதமருக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க மக்கள்? போட மாட்டாங்க. பாஜக வளர்ந்துருக்குன்னு இவர் சொல்கிறார். சும்மா அப்ராணி சப்ராணிகளை கொண்டு போய் 100 200 500 கொடுத்துட்டு பாஜக வளர்ந்துருக்கு பாஜக வளர்ந்துருக்குன்னா வளராது. இவர் கொடுக்குற ரூபா வேண்டாம் கொஞ்சம் கூட கொடுப்பார். மற்ற 500 ரூபா கொடுத்தா ஒரு 1500 ரூபா கொடுத்துருப்பார். அதனால் பாஜக வளர்ந்துருக்கு பாஜக வளர்ந்துருக்குவார். அவர் வளர முடியாது. பாஜக தமிழ்நாட்டில் போனி ஆகாதுமா, சும்மா வாயில் சொல்லிக்கலாம். இவர் ஃபிலிம் காட்டுறார், கர்நாடகாவில் போய் ஃபிலிம் காமிச்சார், பருப்பு வச்சா உள்ளதும் போச்சு, லொல்லக்கண்ணான்னு தான் வந்தார். இவரை நம்பி யாரும் ஓட்டு போட மாட்டாங்க.
கண்டிப்பாக ஜெயிக்க மாட்டாங்க. ஒரு சீட்டு ஜெயிச்சா பெரிய விஷயம் தான். ஒரு சீட்டு கூட வர மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. ஆமாம், கண்டிப்பாக வந்து bjp வந்து ஜெயிக்கிறது வந்து கஷ்டம். வாய்ப்புகள் மிக மிக குறைவு. 100% ஜெயிக்க முடியாது. ஒரு சீட்டு ஜெயிச்சாவே அதிசயம் தான் அது. கண்டிப்பாக அவங்களால ஜெயிக்க முடியாது. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா காலங்காலமாக வந்து மக்களுடைய பல்சை பிடிச்ச கட்சிகள் ரெண்டு கட்சிகள் இருக்காங்க. அதனால் வந்து தேசிய கட்சிகள் வந்து இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து கண்டிப்பாக வந்து ஜெயிக்கவும் முடியாது. இங்கே தமிழர்கள் ஆளக்கூடிய பெரியார் பிறந்த மண் இது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து தேசிய கட்சிகள் இங்கே வந்து கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது.
ஆனால் bjp இங்கே தமிழ்நாட்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, என் தனிப்பட்ட கருத்து. ஆனால் இங்கே வர முடியாது, எத்தனை தடவை வந்தாலும் வர முடியாது. ஏன்னா அது வந்து பெரியாருடைய மண். ஆமாம், இது மாதிரி நல்லவர்கள் வாழ்ந்த இடம். அதனால் நான் தீயவர்கள் கிடையாது இங்கே.
அது வந்து பொதுவாக வந்து மதவாதமோ இனவாதமோ அதை எந்த கட்சி கையில் எடுத்தாலும் அது தமிழ்நாட்டில் எடுபடாது. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரிதான், மக்களுக்கு நல்லது செஞ்சால் மட்டுமே மக்கள்கிட்ட போய் சென்றடைய முடியும், அவங்க ஆட்சி அமைக்க முடியும். தமிழ்நாட்டுடைய நிலைமை இதான். மற்ற மாநிலங்களை எப்படியோ அது தெரியாது.
பிரதமர் தான் இருந்தாலும் நம்ம அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டார். ஆதார் கார்டுக்கு எப்படி அலைஞ்சோம், பணம் பேங்க்கில் நம்ம காசையே பிச்சைக்காரி மாதிரி நின்று வாங்கினோமா. அப்புறம் அந்த பென்ஷன் நிறுத்திட்டாங்க. அது செய்யணும்னு நினச்சா செஞ்சுருக்கலாம் பென்ஷன்.
tamilnadu வந்து மிகவும் வந்து ரொம்ப விழிப்புணர்வு உள்ள ஒரு மாநிலம். அதே சமயத்தில் வந்து எல்லாரும் வந்து படித்தவர்களும் சரி, படிக்காதவர்களும் சரி, கூலி வேலை செய்கிறவர்களும் சரி, ஆட்டோ ஓட்டுநர்களும் சரி, விழிப்போடு வந்து தினமும் வந்து நியூஸ் பார்க்குறாங்க, வாசிக்கிறாங்க. அதுவும் இல்லாத நாட்டு நடப்பை வந்து கூர்ந்து கவனிக்கிற மாநிலம் வந்து தமிழகமாக இருக்கிறது. அது வந்து படிக்காத கழனி நடுவு நடுற ஒரு பெண்ணை கேட்டால் கூட அவங்க சொல்லுவாங்க, இன்றைக்கி வந்து இவ்வளோ விலைவாசி ஏறி இருக்குது. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் வந்து காங்கிரஸ் பீரியடில் கொண்டு வந்தாலும் அதையும் வந்து என்ன பண்ணுறாங்க, அதுக்கும் உரிய நிதியை ஒதுக்குறது இல்லை. இப்போ வந்து நம்முடைய சேதாரம் ஆச்சு பாருங்கள், மழைநீர் வெள்ள சேதாரத்துக்கு கூட இது வரைக்கும் மத்திய அரசாங்கம் ஒரு ரூபா கூட வந்து நிதியை வந்து ஒதுக்கீடு செய்யலை. ஆனாலும் இது வரைக்கும் modi அவர்கள் வந்து 2-3 டைம் வந்து வந்து போயிட்டார் தமிழ்நாட்டுக்கு. ஆனால் பணம் மட்டும் தரல. தமிழ்நாட்டில் வந்து எல்லோரும் வந்து என்னது முன்னுக்கு வரணும், இந்தியாவை பார்த்து tamilnadu வந்து முன்னேறணும்னு சொல்கிறாரு. அவர் பின்னோக்கி சொல்லிகிட்டு இருக்காரு. எப்போ வந்து இந்தியாவிலேயே வந்து வளர்ந்த மாநிலமாக வந்து தமிழகம் இருந்துக்கிட்டு இருக்குது, அதை அவர் வந்து உணராமல் பேசிக்கிட்டு இருக்காரு.
இவங்க வந்து அடாப்டட் சில்ட்ரன், அவங்க வந்து ஓன் சில்ட்ரன். சொந்த பசங்களுக்கு எவ்வளோ வேணுமானாலும் பண்ணுவாங்களே தவிர அடாப்டட் சில்ட்ரனுக்கு பண்ண முடியாது. தத்து எடுத்த மாதிரி இதுதான். அவங்களுக்கு வந்து ரெண்டு கன்சர்னும் கிடையாது. இப்போ சவுத்தில் பார்த்தோம்னா நான் நம்புகிற பார்லிமெண்ட் சீட் ரொம்ப கம்மி, அதுவே நார்த்தில் பார்த்தோம்னா ரொம்ப அதிகம். அதனால தான் they are picking up. அவர் வந்தால் சத்தியமாக வாய்ப்பு போயிடும். ஒரு கேள்விக்கு அவர் பதில் சொல்லட்டும். தமிழ்நாட்டில் கேஸு இதனால தான் இன்க்ரீஸ் பண்ணேன், ட்ரெயின் சார்ஜஸ் சார், மூத்த that is senior citizen கொடுத்த ரயில்வே கன்செஷனை எடுத்துட்டார். என்ன நியாயம் இது? அவருக்கு வந்து ஃபேமிலியோ இல்லை கன்சர்னோ இல்லை, அவர் மட்டும் ஜாலியாக உலகம் சுற்று வாலிபன். இன்றைக்கி பார்த்தாருன்னா ஜப்பானில் டிஃபன் சாப்பிட்றாரு, மறுநாள் அமெரிக்காவில் மீல்ஸ் சாப்பிட்றாரு. உங்களால் என்னால் முடியுதா?
கண்டிப்பாக பாரதிய ஜனதா வராது. ஒரு நாள் கனிமொழி மேடம் சொன்ன மாதிரி இங்கேயே குடித்தனம் நடத்தினா கூட bjp வர வாய்ப்பு இல்லை. ஆமாம், இப்போ bjp வர வாய்ப்பே இல்லை. எதுனாலன்னு மதவாத கட்சி இருக்குன்னு தெரிஞ்ச நம்ம தமிழ்நாட்டில் நடக்கவே நடக்காது. நம்ம ஜாதி மதம் இதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்பாற்பட்ட ஒரு கட்சினா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதெல்லாம் அதுதான் கரெக்டாக சொல்கிறாங்க. அதனால் சொல்கிறேன், அது ஒன்று தான், அது ஒன்று தான், அதுதான் அது ஒன்று தான் பெரிய பிரச்சனை. என்ன இல்லை, எல்லாம் காங்கிரஸ் இது எல்லாம் ஒரே கட்சியாக இருந்தாலும் இது மதவாத கட்சி தான் அவனுங்கிறது ஒன்று. கண்டிப்பாக அது வராது. பிரதமர் ஏதாச்சும் இருந்தாலும் மதவாதங்கிறது வந்து யார் செஞ்சாலும் மதவாதம் தானே. பிரதமர் இல்லை ஜனாதிபதி யார் செஞ்சாலும் மதவாதம் மதவாதம், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
அவங்க கொண்டு போகிற மத அரசியல் தான். மதம் வந்து எல்லாருக்குமே வந்து பொதுவானது. இந்த மதம் நாங்கள் இந்த மதம் இந்த மதம் சொல்லிலாம் பண்ணக்கூடாது. நானும் அந்த மதத்தை சேர்ந்தவன் தான். இருந்தாலும் மதத்தை மற்ற மற்ற மதத்தினை புண்படுத்தும் மாதிரி ஒரு சில போராட்டங்கள் செய்வது வந்து அந்த சமூகம் வந்து மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ இஸ்லாமிய மக்கள் இருக்காங்க, அவங்க சமூகத்துக்கு பண்ணுற பாடுபடுறாங்க. எல்லோரும் ஒரு ஒரு கிறிஸ்துவ அமைப்பு இருக்குது, அவங்களும் பாடுபடுறாங்க. ஆனால் bjp யில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்துத்துவான்றதை வந்து ரொம்ப பகிரங்கமாக வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லைன்றது நான் நினைக்கிறேன்.
தமிழ்நாடு மக்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாதி அடிப்படையே கிடையாது. எல்லாம் அண்ணன் தம்பி மாமன் மச்சான் இந்த மாதிரி தான் பழகுறாங்க. இவங்க வந்து ஜாதி அடிப்படையில் கொண்டு வர்றாங்க. அதனால தான் மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் வந்து இது பண்ணுறாங்க. வேறு ஒரு காரணம் கிடையாது. இப்போ வந்து 199 பேருக்கு நேற்று அறிவிச்சிருக்காங்க. அதில் ஒரே ஒரு முஸ்லீம் மட்டும் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இது என்ன நியாயம் சொல்லுங்கள் நீங்கள். இப்போ இது ஜாதி அடிப்படை தானே?
modi அவர்கள் செய்கிறது தப்பு தானே அது. எப்படி பார்த்தாலும் ஒரு 5 பேராக கொடுத்துருக்கணும்ல. இப்போ பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் 3 எம்பியில் ஒரு எம்பி வந்து முஸ்லீம் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் சவுத் தமிழ் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது மாதிரி கிடையாது. இன்றைக்கி நாங்கள்லாம் வந்து வியாபாரிகள் எல்லாம் அண்ணன் தம்பி மச்சான் மாமன்னு பழகிக்கிறோம். இவங்க வந்ததுலேருந்து ஜாதி அடிப்படையில் நிறைய கொண்டு வர்றாங்க.
பிரதமருக்குன்னு தனி செல்வாக்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது. அரசியலை பொறுத்த வரைக்கும் பண செல்வாக்கு, அரசியல் செல்வாக்கு, ஜாதி செல்வாக்கு, மத செல்வாக்கு அப்படிங்கிறத அது தொண்டு தொட்டு காலம் தொட்டு இருந்துக்கிட்டு இருக்குது. அது இன்னைக்கு காலப்போக்கில் வந்து இந்த மாதிரி பாகுபாடான பிரிவினைகளை வச்சு அரசியல் பண்ணுறது வந்து பொதுமக்களுக்கும் ஆபத்து, ஜனங்களுக்கும் ஆபத்து, வளரும் குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் ஆபத்து. அதனால் வந்து எந்த அரசாக இருந்தாலும் மக்களுக்கு என்ன தேவையோ அதை பத்திரம் செஞ்சுட்டு அவங்களுக்கு நல்லதை செஞ்சுட்டு அவங்கள நல்ல வளர்ச்சிக்கு எதிர்கால திட்டங்களை உருவாக்கி செயல்படுத்துனாங்கன்னா அது வந்து மிக சிறப்பாக இருக்கும். அந்த அரசை வந்து கைகூப்பி வரவேற்கலாம்.
பிரதமர் அவர்களே தான் வந்து கர்நாடகாவில் வந்து கிட்டத்தட்ட 5-6 முறைக்கு மேலே வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அங்கே வந்து எம்எல்ஏ எலெக்ஷனில் வந்து அங்கே என்ன ஆச்சுங்க, நம்ம கண்கூடாக பார்த்தோம். அங்கே வந்து காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றது. சரிங்களா? மற்ற எல்லா மாநிலங்கள்லேயும் வந்து எம்எல்ஏக்களை எம்பிக்களை அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு பணத்தை கொடுத்து அப்படி தான் வந்து கட்சிக்காரங்களை இழுக்கிறாங்களே தவிர அவங்களுடைய உண்மையான வந்து அவங்க செய்தது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு தான் வந்து சலுகைகள் அறிவித்தாங்க, கடன்கள் தள்ளுபடி செய்தாங்க. ஒரு எஜுகேஷன் லோன் கூட இன்றைய நிலையில் வாங்க முடியல. படிக்காத பிள்ளைங்க வந்து கேரண்டர் கேட்குறாங்க, லேண்டு ஒர்த்து கேட்குறாங்க, சூரிட்டிஸ் கேட்குறாங்க. எந்த ஏழை மாணவனுக்கு வந்து நிலம் இருக்குது, வீடு இருக்குது, அவன் வந்து கேரண்டி கொடுத்து அவன் எஜுகேஷன் லோன் வாங்கி படிக்கிறதுக்கு. அப்போ ஏழைப்பட்டவன் வந்து படிக்கக்கூடாதுன்றது தான் இவங்களுடைய சிந்தனையே. இருக்கப்பட்டவன் இருக்கிறவன் தான் படிக்கணும், வளர்ந்தவன் தான் வளரணும், அடிமட்டத்தில் இருக்கிறவன் அடிமட்டத்தில் இருக்கணுன்றது தான் அவங்களுடைய கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம் எல்லாமே.
உதயநிதி கருத்து 100க்கு 100 உண்மையான கருத்து. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களை எதுவுமே செய்கிறதில்ல, எந்த நிதியும் கொடுக்குறதில்ல. ஏன் பிரதமர் ஓடி ஓடி வர்றாரு? வெளில வந்த வந்து பார்க்கலாம்ல, வந்து பார்த்தாரா? பார்க்கல. அவர் கீழே இருக்க மினிஸ்டர் அனுப்பிச்சி விட்றாரு. அதுக்கு மட்டும் அவர் வரமாட்டார். இப்போ வந்து ஓடி ஓடி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு election நேரத்தில். அது என்ன விஷயம்? தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளோ பாதிச்சாங்க பார்த்தீங்களா? உலகத்தில் பெய்யாத மழை 3 நாள் பெஞ்சிச்சு சென்னையில். சென்னை மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க வந்து பார்த்தாரா? பார்க்கல. அதுக்கு நிதிக்கு ஆள் அனுப்புறேன் அனுப்பிச்சார். அனுப்பிச்ச நிதி கொடுத்தாங்களா? கொடுக்கல. ஒரு பைசா கூட கொடுக்கலன்னு கன்ஃபார்மாக பார்லிமெண்ட்டில் எல்லோரும் சொல்லியிருக்காங்க. இவருக்கு அதை பற்றி வாயே திறக்கிறதில்ல. தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்கிறதில்ல. ஆனால் இவருக்கு ஓட்டு மட்டும் போடணுமா? யார் போடுவா? இன்னும் தமிழ்நாடு மக்கள் படிக்காத மக்களா? 90% மக்கள் படித்த மக்கள். இவங்க ஏமாற்றலாம் முடியாது. தமிழ்நாட்டை ஏமாற்ற முடியாது. வேறு எங்கே வேணாலும் நீ போய் ஏமாற்றிக்க.
செய்ய மாட்டாங்களே, இனிமேல் செய்யவும் மாட்டாங்க. அவங்களுடைய ஆட்டிடியூட் இந்த 10 வருஷத்தில் அப்படி தானே நடந்தது. அவங்க வந்து friendly to north, enemy to south. So அதே தான் மைண்டில். இப்போது ஈவன் எஜுகேட்டட் பீப்புள் எடுத்தாலும் அதே தானே. ஏன் ஒர்க் ஃபோர்ஸை பாருங்களேன். ஒரு ஒயிட் கலரெல்லாம் இன்கம் டேக்ஸ் பண்ணி யார் இருக்காங்க? நார்த்தன் பீப்புள். பேங்க்கில் யார் இருக்காங்க? Northern people. ட்ரெயினில் ரயில்வேல யார் இருக்காங்க? Northern people. ஒருத்தராவது ஒழுங்காக பதில் சொல்ல முடியுதா? அவங்களுக்கு இங்கிலீஷும் தெரியல, தமிழும் தெரியல. Because இவங்க தான் ரேஷன் கார்டுக்கு எங்கே வேணுமானாலும் அரிசி வாங்கலாம். நீங்களும் நானும் போய் வெளியே வாங்குவோமா? பட் நார்த்தன் பீப்புள் இங்கே ஒர்க் பண்ணுறதுனால அவங்களுக்கு பெனிஃபிட்ஸ்.
தமிழ்நாட்டில் வந்து மக்களுடைய ஆதரவு வந்து அந்த அளவில், அதாவது இது வந்து ஒரு மதவாத கட்சி அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால இந்துக்கள் மட்டும்தான் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயத்தில் தான் இருக்கே ஒழிய எல்லா மதத்தினரும் இதை ஆதரிக்கிறாங்களா அப்படிங்கிறது சொல்கிறதுக்கு இன்னும் அந்த அளவுக்கு அமைப்பு இருக்கா அப்படிங்கிறது தெரியலை. அதுதான்.
தமிழ்நாட்டு மக்கள் தான் நம்ம இங்கே கேரளா அங்கெல்லாம் அந்த மாதிரி மதவாத இதுக்கு அது இருக்கலாம், அது இருக்கும். இது மெயின் காரணமாக நான் இதை தான் சொல்கிறேன். இதுதான் மெயின் காரணம் மதவாதம். bjpங்கிறது ஒரு மதவாத கட்சி. அது வந்து நம்ம இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கோம்ல. எவ்வளோ பேர் இப்போ இந்து மதம், முஸ்லீம், கிறிஸ்தவர் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறோம். ஆனால் அவங்க வந்து இதை பிளவுபடுத்தி நாடு மீன் எலெக்ஷனே வராத அளவுக்கு ஒரு பெரிய ஒரு அராஜகமாக நடக்கும். அதனால் அவங்க இந்த ட்ரிப் வரக்கூடாது. வந்தாங்கன்னா ஒரு பெரிய ஒரு வீழ்ச்சி இருக்குது.
அப்போ உதயநிதி அவர்களுடைய இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக அவர் சொல்றது கரெக்டு. அவர் சொல்றது கரெக்டு. உண்மையிலே bjp வரக்கூடாது. உண்மையிலே சார்.